ஹலோ ஃபார்மர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த GENERAL LIQUID அப்படிங்கிற ஒரு நுண்ணூட்ட சத்து மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு லோ காஸ்டான நுண்ணூட்ட சத்து மருந்து, அதாவது கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய பயிர்களுக்கு நன்மைகளை விளைவிக்கக்கூடிய ஒரு நுண்ணூட்ட சத்து மருந்து தான். இந்த மருந்தோட ப்ரைஸை பற்றி நம்ம வீடியோவோட எண்ணில் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மருந்தில் என்னென்ன micronutrients எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எந்த மாதிரி பயிர்களுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லிடுறோம். இந்த மருந்தில் என்னென்ன டெக்னிக்கல் என்னென்ன இருக்குன்னு பார்க்கும்போது calcium, magnesium, sulphur, zinc, iron, copper, boron, molybdenum இந்த மாதிரி 8 வகையான நுண்ணூட்ட சத்து இதில் இருக்குது. இது எல்லாமே ஒரு பேலன்ஸ்டான ரேஷியோவில் இருக்குது. எப்படின்னா ஒரு சரிசமமான அளவில் இருக்குது. ஒன்றுமே கூட குறைய அப்படி இல்லாமல் எல்லாமே சரிசமமான அளவில் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ என்பிகே எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா காம்ப்ளெக்ஸ், அதாவது என்பிகே காம்ப்ளெக்ஸு 19 19 19 ரேஷியோவில் இருக்குது, 10 10 10 அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்குது, ஒரு ஈக்குவலைஸ்டான ரேஷியோவில் இருக்குது. அந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய எல்லா மைக்ரோநியூட்ரியண்ட்டுமே ஒரு சமமான அளவில் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா பயிர்களில் பூக்கள் அதிகமாக தூண்டப்படுது. அப்படி பூக்கள் அதிகமாக தூண்டப்படுறதோட மட்டும் இல்லாமல் பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதமும் அதிகமாகுது. எப்படின்னா இதில் இருக்கக்கூடிய மைக்ரோநியூட்ரியன்ஸில் ஏதாவது ஒரு நியூட்ரியண்ட்டோ இல்லைனா 2 மைக்ரோநியூட்ரியண்ட்டோ ரொம்பவே தாவரத்துக்கு தேவையான அளவில் இல்லாமல் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னா பூக்கள் பூத்துச்சுன்னா பிஞ்சுகளில் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும். அப்படி இல்லைன்னா பிஞ்சுகள் பிடிக்காமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் போகும்போது சாதாரணமாக பாடிங் ரேட், அதாவது பிஞ்சு பிடிக்கக்கூடிய விகிதமே அதிகமாக இருக்கும். இது இல்லாமலும் இந்த மைக்ரோநியூட்ரியன்ட்லாம் போதுமான அளவில் கிடச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா பூக்கள் வந்து அதிகமான அளவில் தூண்டப்படுது. அப்படி தூண்டப்படும் போது காய்கள் அதிகப்படியான எண்ணிக்கையில் பிடிக்கிறது மூலயமா ஓவரால் ஈல்டே கொடுது. அதே மாதிரி இது இல்லாமல் வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா கிடைக்கும்னு பார்க்கும்போது பயிர்களில் ஏற்படக்கூடிய பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல், வைரஸ் தாக்குதல், பூஞ்சான தாக்குதல் இந்த மாதிரி ஏராளமான தாக்குதல்களையும் தாங்கிறதுக்கான ஆற்றலை வந்து பயிர்களுக்கு இந்த மருந்து வந்து கொடுக்குது. அதாவது எதிர்ப்பாற்றல் அப்படி இல்லைன்னா எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லலாம். எதனாலன்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இந்த கத்திரி பயிரில் வந்து பேன் தாக்குதல் ஏற்படும். இப்போ இந்த செம்பேன் தாக்குதல், மஞ்சள் பேன் தாக்குதல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேன் தாக்குதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் இந்த பேன் தாக்குதல் இருக்கும்போது செடியில் வந்து ஒரு வளர்ச்சியுமே இருக்காது, பூக்கள் பூக்காது. அதேமாதிரி பூக்கள் பூத்துச்சுனாலும் பிஞ்சுகள் பிடிக்காது, பிஞ்சுகள் பிடிச்சதுனாலும் பிஞ்சுகள் உறுத்திரும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகப்படியாக இருக்கும். இது எதனாலன்னா இந்த பேன் தாக்குதல் அதிகமாக இருக்க பட்சத்தில் இந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய பச்சை தன்மையெல்லாம் இந்த சாறு எல்லாத்தையுமே இந்த பேன்கள் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது பயிர்களுக்கு போக வேண்டிய அந்த சத்துக்கள் வந்து சரிவர போய் சேராது. பச்சைத்தன்மையெல்லாம் பேன்கள் உறிஞ்சிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் வளர்ச்சி மொத்தமாகவே குன்றிடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா எந்த ஒரு வளர்ச்சியுமே பயிரில் தென்படாது.
அந்த பிரச்சனையை நம்ம போக்குறதுக்கு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா பயிர்களுக்கு இந்த பேன் தாக்குதலை தாங்கக்கூடிய எதிர்ப்பாற்றல் வந்து கிடைக்கிது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்க்கும்போது எல்லா வகையான பயிர்களுக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். எல்லா வகையான பூ வகை பயிராக இருக்கட்டும், காய் வகை பயிராக இருக்கட்டும், பழ வகை பயிராக இருக்கட்டும், எண்ணெய் வித்து பயிராக இருக்கட்டும், தானிய வகை பயிராக இருக்கட்டும், எல்லா வகையான பயிர்களுக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம சொன்ன மாதிரியே ரிசல்ட் வந்து எதுக்கு ஸ்ப்ரே பண்ணாலுமே கிடைக்கும். இப்போது பூ வகை பருவத்துக்கு எதுக்கும் நம்ம இந்த நுண்ணூட்டச்சத்து மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா பூக்கள் வந்து பெரிய சைஸில் வரும். அதேமாதிரி கலர் ரொம்ப அட்ராக்டிவாக வரும். அதேமாதிரி காம்பும் நல்லா நீட்டாக வரும். அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2.5 ml அப்படிங்கிற அளவில் கலந்துக்கணும். 2.5 ml ஒரு லிட்டர் தண்ணிக்கு. அப்போது ஒரு 10 லிட்டர் டேங்க்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா 25 ml கலக்கணும். இதே 16 லிட்டர் டேங்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து 40 ml நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கான தேவைன்னு பார்க்கும்போது எந்த ஒரு மருந்துமே இடைவெளி தெளிப்புக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் தேவைப்படும். அந்த 200 லிட்டர் அளவுக்கு பார்த்தா 2.5 ml per litre அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்துக்கிட்டோம்னா அரை லிட்டர் தேவைப்படும் 200 லிட்டர் தண்ணிக்கு. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது இப்போ இந்த தானிய வகை பயிரோ இல்லைனா காய் வகை பயிரோ, அதாவது தற்காலிகமாக ஒரு டெம்ப்ரரி கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய 6 மாதம், 8 மாதம், 10 மாதம் இந்த மாதிரியான பயிர்களுக்கு நம்ம ஸ்ப்ரே கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நடவு செஞ்சதுலேருந்து பூக்கக்கூடிய பருவத்துக்கு முன்னாடி வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். அதே மாதிரி பூக்களெல்லாம் பூத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே வந்து இப்போது ஒரு நாற்று நடுறோம், உதாரணத்துக்கு இப்போ கத்திரி நாற்று தான் நடுறோம் அப்படின்னா நாற்று நட்டதுலேருந்து ஒரு 20 நாள் கழித்து கொடுக்கணும். ரெண்டாவது ஸ்ப்ரே ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து 20 நாள் கழித்து கொடுக்கணும். இதுவே இந்த மாதிரி இல்லாமல் ஒரு நீண்ட கால பருவம்னு சொல்லக்கூடிய பல வகை பருவத்தில் இப்போ சப்போட்டாவோ மாமரமோ இந்த மாதிரியோ, அப்படி இல்லைன்னா பூ வகை பருவத்தில் நீண்ட கால பருவம்னு சொல்லக்கூடிய மல்லி, முல்லை இந்த மாதிரியான பயிர்களோ இதுக்கு எதுக்கும் நம்ம ஸ்ப்ரே கொடுக்குறோம் அப்படின்னா இப்போது பழ வகை பருவத்துக்கு வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி பூக்கள் மொட்டுகள்லாம் வர ஆரம்பிக்கிற டைமில் நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். அந்த ஸ்ப்ரே கொடுத்ததுக்கப்புறம் பூக்களெல்லாம் பூத்ததுக்கப்புறம் பிஞ்சுகள் பிடிக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு ஸ்ப்ரே கொடுக்கணும். இதுவே பூம்பருவத்தில் வந்து நம்ம இதை கொடுக்குறோன்னா அதுலேயும் இதே மாதிரி தான் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இலைத்தழைகள் நிலையில் இருக்கும்போது இதை வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். அதுக்கப்புறம் மொட்டுகளெல்லாம் பூக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். அப்படி கொடுத்தோன்னா என்ன ஆகும்னா மொட்டுகள் பெருசாக வரும். இதுவே பல வகை பயிர்களில் வந்து நம்ம இந்த மாதிரி பூக்கள் பூத்ததுக்கப்புறம் பிஞ்சுகள் பிடிக்கிற நேரத்தில் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பிஞ்சுகள் வந்து அதிகமான எண்ணிக்கையில் பிடிக்கும். அதே மாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ் வந்து நம்ம ஏற்கனவே லோ காஸ்டான மருந்து அப்படின்னு சொல்லியிருந்தோம். ப்ரைஸ் இப்போ சொல்லிடுறோம். இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 ml 50 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், 1/4 லிட்ரு 100 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், அரை லிட்ரு 200 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், இதுவே 1 லிட்ரு 400 ரூபா அப்படிங்கிற விலையிலையும் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி 5 லிட்ரு பேக்கேஜாக டேரெக்டாக இதுதான் இருக்கிறதுலே ஹையர் குவான்டிட்டி பேக்கேஜு. இந்த பேக்கேஜ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து 1800 ரூபாயிலேருந்து அவைலபிளாக இருக்குது.
இப்போ 1800 ரூவாயிலேருந்து ஒரு 900 ரூபாய்க்குள்ளான ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. இப்போது ஒரு லிட்ரு 400 ரூவான்னு பார்த்தா நம்ம 5 லிட்ரு வந்து 2000 ரூபா வரணும். நமக்கு இருக்கிறதுலையே ஹையர் குவான்டிட்டி பேக்கேஜ் தான் ப்ரைஸ் வாரியாக கொஞ்சம் லெஸ் ஆகுது. மற்றது எல்லாமே ஈக்குவலான ப்ரைஸாக தான் இருக்குது, ஒரு எம்எல்கான விகிதத்துலேயும் சரி, ஓவரால் பேக்கேஜ் ரேட்லேயும் சரி. ஸோ முடிஞ்ச அளவு அதிகமான தேவைகள் ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் அந்த மாதிரி பயிர் செஞ்சுருக்கவங்க வாங்குறீங்கன்னா அவங்க வந்து 5 லிட்டர் பேக்கேஜை வாங்குறது பெஸ்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற மூலயமா மற்றவங்க விவசாயம் வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்க பார்க்குறது மூலயமா இன்னும் கூட 4 பேருக்கு இந்த வீடியோ வந்து பரவும், அவங்களுக்கும் போய் சேரும். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.